நீதி வழங்கும் போது அண்ணன் தம்பி சொந்தம் பந்தம் பணக்கார ஏழை எதையுமே பார்க்க கூடாதுடா. நியாயத்தை மட்டும் தான்டா சொல்லணும்.
அனைவருக்கும் முதற்கண் மூணார் மோகன்ராஜின் அன்பான வணக்கம். கேரள மாநிலம் இடுக்கி மாவட்டம் மூணார் பகுதியில் நிறைந்து வாழக்கூடியவர்கள் தேயிலைத்தோட்ட தொழிலாளர்கள். இவர்களுடைய பிள்ளைகள் கல்வி கற்பிப்பதற்காக பல வருடங்களுக்கு முன்பு பல தனியார் பள்ளிகள் துவங்கப்பட்டன. என்னமோ இந்த பள்ளிகள் துவங்கிய காலகட்டத்தில் மிக குறைந்த கட்டணங்கள் வசூலித்தது உண்மைதான். ஆனால் காலம் செல்ல செல்ல கழுதை தேய்ந்து கட்டெரும்பான கதையாக அளவுக்கு அதிகமான கல்வி கட்டணத்தை ஒவ்வொரு தனியார் பள்ளிகளும் வசூலிக்க தொடங்கின. இந்த தொழிலாளர்கள் வேலை செய்யக்கூடிய கம்பெனி சார்ந்தே ஒரு பள்ளி மாட்டுப்பட்டியில் ஹைரேஞ்ச் ஸ்கூல் என்கிற ஒரு பள்ளி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. இந்த தொழிலாளர்களுக்கு உழைப்புக்கேற்ற ஊதியம் கொடுக்க மறுக்கின்ற இந்த கம்பெனி, ஊதியத்திற்கேற்ற போனஸ் கொடுக்க மறுக்கின்ற இந்த கம்பெனி, தொழிலாளர்களுக்கு செய்ய வேண்டிய தொழில் சட்டப்படி செய்ய வேண்டிய அடிப்படை வசதிகளை சலுகைகளையும் செய்ய மறுக்கின்ற இந்த கம்பெனி நடத்தக்கூடிய இந்த பள்ளியில் பாவப்பட்ட தொழிலாளர்களுக்கு தாங்க முடியாத விதத்தில் கட்டணங்களை அராஜகமாக வசூல் செய்வது தான் இந்த பள்ளியின் நோக்கமே. ஏன்னா கூடுதல் கட்டணம்லாம் வசூல் பண்ண அப்படியே வசூல் பண்ண ஆரம்பிச்சாச்சுன்னா தொழிலாளர்கள் பிள்ளைகள் படிக்க வர மாட்டாங்க இல்லையா? அந்த ஒரு மனநிலை தான் செய்கிறாங்க போல தோணுது. ஏன்னா நான் ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடியே இந்த பள்ளியை பற்றி நான் ஒரு காணொலி பதிவிட்டிருந்தேன். செவுடன் காதில் ஊதுன சங்கா தான் போயிட்டு இருக்குது. அது மாத்திரம் இல்லாமல் இன்றைக்கி ஒரு ஒரு மாணவ மாணவிகளோட மார்க்கை பார்க்கும் பொழுது இந்த பள்ளியில் இப்போ சொல்லி கொடுக்கறதும் சரியில்லை என்பதுதான் உணர முடிகிறது.
அதே போன்று மூணாறில் செயல்படக்கூடிய தனியார் பள்ளிகள் கட்டணம் அளவுக்கு அதிகமாக வாங்கி கொண்டிருந்ததில் ஒரு பள்ளி தான் கொரண்டிக்காட்டில் இருக்கக்கூடிய செயல்பட்டு கொண்டிருக்கக்கூடிய கார்மல்ஹெரி ஹையர் செகண்டரி ஸ்கூல் உயர்நிலைப்பள்ளி. இந்த பள்ளியில் ஒன்றாம் வகுப்பு முதல் பத்தாம் வகுப்பு வரை வந்து வருஷத்துக்கு கல்வி கட்டணம் மட்டும் முப்பத்தி எட்டாயிரத்தி நானூறுரூவா. அதாவது மூணு தவணையாக இவங்க வாங்குறது, வசூல் பண்ணுறது முப்பத்தி எட்டாயிரத்தி நானூறுரூவா. அதாவது பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு பன்னெண்டாயிரத்தி எண்ணூறு வச்சு இப்படி மூணு தவணையாக இது பண்ணுறது. அப்போ இந்த பள்ளியில் படிக்கக்கூடிய மாணவ மாணவிகளின் பெற்றோர்கள் பலரும் என்னை தொடர்பு கொண்டு அங்கே நடக்கக்கூடிய ஒன்று ஒன்று சொன்னாங்க. அப்போ நான் இந்த பள்ளியின் தலைமை வைக்கக்கூடிய உயர் அதிகாரி பெரும் மதிப்பிற்குரிய ஃபாதர் அவர்களை தொடர்பு கொண்டு நான் பேசினேன். ரெண்டு பேரும் நிறைய விவாதம் பண்ணோம். நான் என்னுடைய பாக கருத்தை த நியாயங்களை சொன்னேன், அவர் அவருடைய பாக நியாயங்களை சொன்னார். இருப்பினும் இறுதியாக நான் முன்வைத்த கோரிக்கை அனைத்தும் அவருக்கு நியாயம் என்று பட்டதால், அந்த நல்ல மனம் படைத்த அந்த ஃபாதர் அவர்களுக்கு நியாயம் என்று பட்டதால், இந்த கல்வி கட்டணத்தை இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் வருடம் வரை வாங்கி கொண்டிருந்த கல்வி கட்டணத்தை குறைத்து இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் வருடம் ஒவ்வொரு முறையும் மூணு முறையாக பிரிவு பிரிவு செய்து ஏழாயிரம் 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 இருபத்தி ஓராயிரம் ரூபா வருஷத்துக்கு, அப்படின்னா பதினேழாயிரத்தி நானூறுரூவா குறைக்கப்பட்டிருக்குது. அப்படி குறைக்கப்பட்டிருக்குது. இதுவும் என்னை பொறுத்தவரை தொழிலாளர்களுக்கு ஒரு வீட்டில் ரெண்டு பிள்ளை மூணு பிள்ளைகள்லாம் படிக்கிறாங்க, தாங்க முடியாத ஒரு சுமைதான். இவ்வளவு மனிதாபிமானம் காண்பித்த அந்த அற்புதமான மனம் படைத்த அந்த ஃபாதர் அவர்களுக்கு என் சார்பாக நான் மிகுந்த மன மகிழ்ச்சியுடன் என்னுடைய நன்றிகளையும் பாராட்டுகளையும் தாழ்மையோடு தெரிவித்துக் கொள்கின்றேன். அதே மாதிரி நல்லதண்ணியில் ஒரு சிறுவர் மலர் அப்படிங்கிற கான்வென்ட் பள்ளி செயல்பட்டு கொண்டிருக்கின்றது. அது மாதிரி லயன்ஸ் ஸ்கூலுக்குள்ளே ஒரு பள்ளி செயல்படுது. பல இடத்துல பல பள்ளிகள் செயல்பட்டு கொண்டிருக்கிறது. இது எந்த பள்ளியாக இருந்தாலும் சரி, தனியார் பள்ளிகள் தயவு செய்து பிள்ளைகளுக்கு நல்ல முறையில் கல்வி கற்பிக்க வேண்டும், முன்வர வேண்டும். அதற்கு மிக முக்கியமான காரணம் ஆசிரியர்களுக்கு இந்த நிர்வாகம்லாம் கொடுக்கக்கூடிய சம்பளங்கிறது துச்சமான சம்பளம். அவங்களுக்கும் குடும்பம் இருக்குது, அவங்களுக்கும் பிள்ளைகள் இருக்குது, அவங்களும் பிள்ளைகளை படிக்க வைக்கணும், அவங்களுக்கும் மிக பெரும் கனவுகள் இருக்குது. அப்போ இந்த நிர்வாகம் இதை பற்றி சிந்திக்க வேண்டும். சிந்தித்து நல்ல முறையில் மாணவ மாணவிகளுக்கு ஒழுக்கத்தையும் கல்வியும் போதிக்க இந்த தனியார் பள்ளிகள் முன்வர வேண்டும். அது மட்டும் இல்லை, இப்போ இந்த கான்வென்ட்டில் பார்த்தீங்கன்னா ஸ்கூல் பஸ்ஸில் முப்பது பேர்னா அறுபது பேர் வருவாங்க. வரம்புக்கு மீறிய செயல், சட்டத்திற்கு புறம்பான செயல். அது மட்டும் இல்லாமல் பெற்றோர்கள் பெற்றோர்கிட்ட பணம் வசூல் பண்ணுறது, நன்கொடை. இந்த நன்கொடை எதுக்குன்னு எனக்கு தெரியல. எந்த மதமாக இருக்கட்டும், நன்கொடை வசூலிப்புனா ரசீது கொடுக்கணும். ஏன் ரசீது கொடுக்காம நன்கொடை வசூலிக்கிறாங்க? பெற்றோர்கள் உணர வேண்டும். ரசீது கொடுக்காமல் எந்த தொகையும் கேட்டால் யாரும் கொடுக்கக்கூடாது. அப்படி அவர்கள் தர மறுத்தால் அங்கேருந்து உடனே என்னை நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். தொன் ஒம்பது அஞ்சு ரெண்டு ஆறு அஞ்சு நாலு நாலு அஞ்சு அஞ்சு மூன்று, மூணார் மோகன்ராஜ். யாரும் கொடுக்க வேண்டாம். நன்கொடை எதுக்கு வாங்குறீங்க எனக்கு புரியல. இப்போ வெளிநாட்டில் இருந்தெல்லாம் பல கோடி பணம் கொடுக்குறாங்க அப்படிங்கிறது தான் கேள்வி. மருத்துவமனைக்காக இருக்கட்டும், கல்வி இலவசமாக கல்வி கொடுப்பதற்கும் இலவசமாக மருத்துவம் கொடுப்பதற்கும் தான் பண்ணுறாங்கன்னு முதல் துவக்கம் வந்து அப்படி தான் இருக்கும். கடைசியில் பார்த்தா அது எல்லாம் வியாபாரமயமாயிரும். அப்படி தான் எங்கே போனாலும் இந்த மாதிரி நடந்துக்கிட்டு இருக்கு. எந்த மதமாக இருந்தாலும் இலவசமாக கொடுக்கக்கூடியதுனா இலவசமாக தான் வழங்கணும். அதை வியாபாரமாக ஆக்கக்கூடாது என்பது என்னுடைய கோரிக்கை. நான் இந்த கார்மல்கிரி பள்ளியை பற்றி எடுத்து கூறுவதற்கு பலரும் என்னிடம் குறை முறையிட்டார்கள். அதன் அடிப்படையில் நான் பேசியதற்கு என்னுடன் சேர்ந்து குரல் கொடுத்த அற்புதமான வளர்ந்து வரக்கூடிய ஒரு இளைஞர், என் அன்பு தம்பி, அதாவது பெண்கள் உரிமை போராட்டத்தின் நாலு தலைவிகளில் ஒருவராக முன்னின்று வழிநடத்திய இருவரில் ஒருவர் லிசி அக்கா அவர்களுடைய அன்பு புதல்வன் என் அன்பு தம்பி டினில் அவர்கள் மிக அற்புதமாக என்னுடன் தோளோடு தோள் நின்று குரல் கொடுத்தார். அப்படி வள அப்படி இருக்கணும். வளர்ந்து வரக்கூடிய அவருங்க ஒரு கட்சியில் சார்ந்து தான் இருக்கிறாரு. இருந்தாலும் யார் தவறு தப்பு செஞ்சாலும் தப்புன்னு சொல்லி வாதிக்கக்கூடிய அற்புதமான மனம் படைத்த அந்த தம்பிக்கும் நான் நன்றிகளையும் பாராட்டுகளையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இதே மாதிரி ஒரு ஒருத்தங்களும் அவங்களுடைய அநியாயம் நடக்கும் பொழுது, அவங்களுடைய உரிமைகள் பறிக்கப்படும் பொழுது குரல் கொடுக்கணும், உன் நியாயத்தை தட்டி கேட்கணும் அப்படின்னு தான் நான் எல்லாருக்கிட்டையும் இதை நான் முன்வைக்கிறேன். அது மாதிரி இந்த தனியார் பள்ளியில் எடுத்துக்கிட்டிங்கன்னா சத்துணவு மிக மோசமாக ஒரு ஒழுங்கினம் இல்லாத முறையில் தான் சத்துணவு போட்டுட்ருக்குறாங்க. இதெல்லாம் நடைமுறை மாறணும். இதுவரைக்கும் போனதெல்லாம் போட்டும், இனி வரும் நாட்களில் நல்ல முறையில் நிர்வாகம் நடைபெற வேண்டும். இந்த வா பஸ்ஸில் அளவுக்கு அதிகமாக டிக்கெட் ஏற்றிட்டு மாணவ மாணவிகளை ஏ ஏற்றி செல்வது சட்டத்திற்கு புறம்பாக என்ன நடந்தாலும் நாங்கள் நீதிமன்றத்தை நாடுவோம், சட்டப்படி நீதிமன்றத்தை நாடுவோம் என்று அனைத்து தனியார் பள்ளிகளையும் நான் எச்சரிக்கிறேன். அது மாதிரி இந்த சத்துணவு திட்டத்தையும் நல்ல முறையில் வழிநடத்த வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு நல்ல முறையில் மாணவ மாணவிகளுக்கு கல்விகளை கற்பிக்க ஒரு ஒரு தனியார் பள்ளிகளும் முன்வர வேண்டும் என்று வேண்டுகோளாக முன்வைத்து விடைபெறுகின்றேன். என்றும் நேர்மையான முறையில் செயல்படும் மூணார் மோகன்ராஜ். நன்றி.